போன உடனே பேரை கொடுக்குறாரு.
போனோடனே உடனே ஃபார்மை இது பண்ணி கொடுத்தா உடனே
போன உடனே போய் மாய வேட்டைன்னு பேர் கொடுத்தாங்க. ஸ்டெப்ல ஏறி பத்து படி போறதுக்குள்ள பேர் வாங்கிட்டு வராங்க. என்ன அனுப்பி விடுறது இல்ல, அது தெரியலையே.
காசு வந்தா போதும்னு நினைக்கிறாரு அண்ணா. இல்ல நீங்க சொல்றது அப்படிதான், உடனே போட்டு எப்படி கையில
அது தெரியல. அதான் உடனே
உடனடியா பேர் போனோடனே உடனே திருப்பி வந்து பாபு சன்சார் பாபு உடையாந்து வந்து சொல்றாரு, பேர் வாங்கி பேர் வாங்கிச்சா? இதே பைக்கை ஸ்டாண்ட்ல கொடுக்குற பேர் வாங்கிட்டுக்கிறீங்க அப்படின்னா பேர் வாங்கியாச்சு. பிப்டீன் டேஸ்னா டைம் வைப்பாங்க, செக் பண்ணாங்க, ஃபுல்லா செக் பண்ணியாச்சு.
சரி, நான் நினைச்சேன் அவருடைய சிஸ்டம் வந்து ஃபாஸ்டா போய் வேலை செய்து போல இருக்கு அப்படிதான்.
நான் அவ்வளவு ஃபாஸ்டா எப்படி வேலை செய்யும்?
இல்ல தகவல் அவருக்கு தெரியுதா இல்ல தெரியலையா?
தெரியலையா?
தெரியும், தெரியாம எப்படி குழந்தையா?
தெரியாம சொல்லல.
சினிமாவில் இத்தனை மாசம் இத்தனை வருஷமா இருக்காருல்ல அவரு. இப்ப எனக்கு அவருக்கு நான் குழந்தை தான், சினிமாவுக்கு அவருக்கு நான் குழந்தை, எனக்கு முன்னாடி முன்னோடி தானே, தெரியாம எப்படி இருக்கும்?
அவதான் நாற்பது வருஷமா இருக்கான்றாரு அப்படியே.
இப்ப இதனால உங்களுக்கு எவ்வளவு லாஸ், அதுக்காக என்ன சொல்றாரு?
அதுதான் அவர் சொல்றாரு. நான் ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா செலவு பண்ணிருக்கோம், அதுக்கப்புறம் ஒன்றரை மாசம் நாங்க உழைச்சிருக்கிறோம். இப்ப இந்த பேரை மாத்த சொன்னீங்கன்னா புதுசா மறுபடியும் நாங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். அதுதான் இன்னும் இப்ப ஏதாவது சேர்த்துக்கலாம், எப்படி
ஒரு அலட்சியமா.
அலட்சியமா இன்னும் இப்ப ஏதாவது சேர்த்துக்கலாம். மறுபடியும் நாங்க போய் ஜாக்வார் சாரை பார்த்து அதுக்கப்புறம் ஃபுல்லா செக் பண்ணி அது உள்ளார பார்த்ததுக்கு அப்புறம் ஜாக்வார் சொல்றாரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாயவன் வேட்டைன்னு சொல்லி மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மாயவன் வேட்டைன்னு சொன்ன சண்டைக்கார காலில் வரும், சாட்சி கால கால விழுந்துடலாம், நீ போய் தொலைங்க, அங்காய் போய் தொலைங்கன்னு சொல்லி டேரக்டர் சொல்லி அப்புறம் டேரக்டர் போய் தனிப்பட்ட முறையில் பார்த்து இந்த கிளியரன்ஸ் அனுப்பிடுறாரு. மறுபடியும் மாயவன் வேட்டைன்னு மாத்தி எவ்வளவு மன உளைச்சல். நான் இவர்கிட்ட சொன்னேன், கவுன்சில் போடுங்க சார், நான் ஜாக்வார் சார் வரைக்கும் பிரச்சனை கிடையாது, இன்னும் கவுன்சில் போயிடுங்க, நீ நேரட்டா போய் கவுன்சில் போயிட்டு அங்க ரிஜிஸ்டர் பண்ணீங்க, நீங்க வாங்க நான் ரிஜிஸ்டர் பண்ணி தரேன், அங்க பிரச்சனை கிடையாது. பெரு தயாரிப்பாளர் சங்கத்துல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நம்ம எதுவாக இருந்தாலும் பேசினா பேசி தீர்த்துக்கலாங்க. இங்க பேசிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அங்கேருந்து பேசுறதுக்கு இங்க ரெஸ்பான்ஸ் கிடையாது. இவங்க இவங்க இப்படி இப்ப தயாரிப்பாளர் சங்கம்னு வச்சுக்கிட்டு இவங்க இவங்களே நோக அடிச்சாங்கன்னா, செருப்பட தயாரிப்பாளர் நோக அடிச்சாங்கன்னா யாரு கூட எடுக்கிறது வருவா? எனக்கு புரியவே இல்லை. இது வந்து மாய வேட்டையோடது, இது மாயவன் வேட்டையோடது, ரெண்டுமே கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க பாத்துங்க, ரெண்டுக்கும் கிளியரன்ஸா இருக்கு.
நான் சண்டை போட்டு போராடி திருப்பி வாங்கி கொடுப்பேன்றதெல்லாம் அடிக்கடி சொல்லிட்டு இந்த வார்த்தை சொல்லிட்டே இருப்பார்.
ஏன் இதை சண்டை போட்டு போராடி வாங்கி கொடுக்க வேண்டியதானே? கத்தி வேணா எடுத்து கொண்டு கொடுக்குறான், சண்டை போட வேண்டியதான். எம்ஜிஆர் மாதிரி சண்டை போட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? வாங்கி கொடுக்கல எங்களுக்கு.
அதான்
மாய வேட்டைக்கு இன்னும் சத்துங்க இல்லை இப்ப சத்துங்க, அதுக்கு எழுதி அதை இப்போ இன்னும் சத்துக்கிறதுக்கு. ஆனா ஆனவனை கத்துக்கிறதுக்கு சினிமாவுக்கு வந்தோம் என்னங்க. வணக்கம், என்னோட பேர் வந்து சிக்கல் ராஜேஷ். இது மாயவன் வேட்டையோட ப்ரெஸ் மீட்டு. சார் தான் வந்து ப்ரொடியூசரு ஜாகிர் சாரு.
வணக்கம்.
இந்த படம் சிறப்பாக வந்திருக்குது. இயக்குனர் செங்கை தமிழன் ராஜேஷ் அவர்கள் இயக்கியிருக்காரு. நான் அதில் வந்து லீடு பண்ணியிருக்கேன். ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி முகம் தெரியாத ஒரு படத்தில் நடிக்கணுங்கிறது என்னோட ஆசை. அது இந்த படத்தில் வந்து நம்ம செங்கை தமிழன் ராஜேஷ் மூலியமாகவும் ஜாகிர் சார் மூலியமாகவும் நிறைய இருக்குது. அது என்ன முகம் தெரியாத நடிக்கிறது ஆசைன்னு நீங்கள் கேட்கலாம். முற்றிலும் மாறுபட்ட தோட்டத்தில் அது ஒரு வரியாக போட்டுட்டோம். அதுக்கான கஷ்டம் வந்து எங்களுக்கு தான் தெரியும். இருபத்தஞ்சி நாள் இருபத்தி மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். முதல்ல ஒரு பன்னெண்டு நாள் கண்டினியூவாக makeup, twenty four hours makeup. அதில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் கேப் கொடுப்பாங்க. கண்டினியூவாக மேக்கப் இருக்கும். கடைசி நாளில் வந்து உரிக்கும் போது இந்த இடத்துல லேயர்லாம் வந்துருச்சு, தனித்தனியாக வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த படத்தில். நான் மட்டும் இல்லை, டெக்னீஷியன் எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்க.
இது வந்து முற்றிலும் ரசிகர்களுக்காக ஒவ்வொரு நாளும் யோசனை பண்ணி பண்ணி நம்ம எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ஏன்னா இங்கே லோ பட்ஜெட் படம் வந்ததுனாவே லோ பட்ஜெட் படம்னு ஒதுக்கிறாங்க. படம் நல்லா இருக்கா, படம் நல்லா இல்லையா, கண்டென்ட் எப்படி இருக்கு எதுன்னு பேசுறதுக்கு கூட இங்கே ஆள் இல்லை. அது வந்து அது பேசுனா என்ன நினைக்கிறாங்க, இங்கே வந்து சாதாரண அது அது டைம் பாஸ், வேஸ்ட், டைம் வேஸ்ட்டுன்னு நினைக்கிறாங்க. சிறு படங்களை பற்றி பேசுறதே டைம் வேஸ்ட், எதுக்குப்பா பேசிட்டீங்க, பெரிய படம்னா கொண்டா, இல்லைன்னா வேண்டாம் அப்படிங்கிறாங்க. டிஸ்ட்ரிபியூஷன்ல இருந்து எங்கே பார்த்தாலுமே அதுதான் நடக்குது. இப்போ இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு சிலர், நல்ல மனது படைத்த ஒரு சிலர், நிறைய பேர் வந்து நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து நாளான்னைக்கு ரிலீஸ் ஆகுது, மே பத்து ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் ஆதரவு கொடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாரும் சொல்கிறதான் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோங்கிறத இந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பண்ணியிருப்போங்கிறது. ஜாய் சார் பேசுவோம்.
சார் பேச பேச
ஓகே, வணக்கம். இந்த படத்து ப்ரொடியூசர். இந்த படம் சிறப்பாக வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு காரணம் நம்ம சிக்கராஜேஷ். இவர் இல்லாட்டி இந்த படத்தை இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்க முடியாது. ராவும் பகலமாக அவர் வீட்டெல்லாம் விட்டுட்டு வந்து முழுக்க முழுக்க அவர் நம்மளுக்காக தேட்டரை பிடிச்சி இங்கே பண்ணோம் அதை பண்ணோம் சொல்லி எல்லாம் செஞ்சுருக்காரு. நல்ல மனிதர். இது மாதிரி நம்ம நீங்களாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணோம்.
சார், இந்த படம் வந்து மாய வேட்டைன்னு ஃபர்ஸ்ட் வச்சிருந்தீங்க.
சார் சிறு
ஆமாம்,
இப்போ மாயவன் வேட்டை மாற்ற காரணம் என்ன சார்?
இல்லை அது சில பல பிரச்சனைகளால மாத்திரம். என்ன நடந்துச்சுன்னா, முதல்ல மாய வேட்டைங்கிறத வச்சிருந்தோம். மாய வேட்டை சென்சார் போகும்போது திடீர்னு அன்னைக்கு சொல்றாங்க இந்த பேர் ஏற்கனவே சென்சார் எடு அப்படின்னு. எனக்கு கொடுத்த டேட்டு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பருங்க, பேப்பர் ஒன்று டேட்டு பார்த்தீங்கன்னா சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் அன்பழகன் சார் தான் பதிவு பண்ணது. இது பார்த்தீங்கன்னா டேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இல்லை, இது வந்து மாயவன் வேட்டை டேட்டு. இது வந்து மாய மாயவன் மாய மாய வேட்டை டேட்டு. ஆமாம், இது மாயவன் வேட்டை. இது மாய வேட்டை டேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து நம்ம வந்து வாங்கினது. இதுல வந்து என்ன சொல்றாங்க, சென்சார் போனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாங்க, கிளியரன்ஸ் கொடுக்கும்போது கிளியரன்ஸ் எல்லாம் ஏன் கொடுக்குறாங்க, இங்க எப்படி கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க, முதல்ல படம் பேர் கொடுத்ததும் அவங்க தான், பேரையும் கொடுத்துட்டு கடைசியில் கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க, பப்ளிசிட்டி கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. இது நீ பப்ளிசிட்டி பண்ணிக்கன்னு சொல்லி கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. நம்ம எடுத்துட்டு போறோம், எடுத்துட்டு போயிட்டு நம்ம சென்சார் பண்ணலாம்னு போகும்போது அங்க சொல்றாங்க சென்சார் ஆல்ரெடி இந்த மாயா வேட்டை இது சென்சார் அப்படின்னு. டேரக்டர் போய் என்ன, டேரக்டர் புதுசு தடுமாறி போய் நிக்கிறாப்புல. ஜாகிர் சார் சிங்கப்பூர்ல இருக்காரு, அவருக்கு ஃபோன் பண்ணா அவங்க எனக்கு ஃபோன் அடிக்கிறாங்க, நீங்க தான் அழைச்சி வாங்கி கொடுத்தீங்க என்னன்னு. என்னோட கேள்வி என்னன்னா, தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, இது வந்து ஏற்கனவே மாய வேட்டைங்கிறது வந்து ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் மீன்ஸ் தயாரிப்பாளர் சங்கத்துல வந்து ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, கவுன்சிலர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. எதை பார்த்து இவங்க கொடுக்குறாங்க, என்னத்தை பார்க்கறதே கிடையாதா? சிஸ்டத்துல பார்த்து இருக்கா, வேற தயாரிப்பாளர் சங்கத்துல வேற ஏதாவது பதிவு பண்ணிருக்காங்களா என்னங்கிறத பார்த்து கொடுக்கணும். அதை கூட கொடுக்க முடியாம எதுக்கு தயாரிப்பாளர் சங்கம்னு வச்சு வேஸ்ட் எதுக்கு எதுக்கு வச்சிருக்காங்க? எங்களை மாதிரியான சிறு தயாரிப்பாளர்கள்லாம் வந்து படம் எடுக்க வரதே ரொம்ப கஷ்டமா இருக்கு இன்னைக்கு, ரொம்ப வரதே ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. இப்ப உள்ளார வந்துட்டு இது கடைசி டயத்துல வந்துட்டு சென்சார் போற படத்தை ஒன்றரை மாசம் டிலே போகுது. ஆக்சுவலி வந்து அரண்மனை படத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இது, ஹாரர், அதுவும் அரண்மனை ஹாரர் தான். அதுக்கு முன்னாடி அரண்மனைக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய படம், நல்ல ரிசல்ட் வந்திருக்கும் இந்த நேரம். இது வந்து ஒன்றரை மாசம் கிட்டத்தட்ட அவரால் சார் போய் கேட்கறது சொல்றாரு. அதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. மாய வேட்டைங்கிறது ஏற்கனவே நம்ம வந்து நிறைய பிரஸ் மீக்கு பிரஸுக்கு மீடியாவுக்கு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு, ஃபுல்லா அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாச்சு, ஃபுல்லா வெளியாயிடுச்சு. சார் கோவிந்தராஜ் சார் தான் பண்ணாங்க. இப்ப கடைசியில் அவர் சொல்றாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரு எண்ணு எள்ளு ஏதாவது சேர்த்துக்கலாம்.
இன்னும் இல்லு சேர்த்துட்டா முடிஞ்சு போச்சா? அப்புறம் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சிறு பட தயாரிப்பாளர்கள் கடுமையா பாதிக்க போறாங்க. சிறு தயாரிப்பாளர்கள் மட்டும் தான் நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா இவங்க இவங்க இப்படி இப்ப தயாரிப்பாளர் சங்கம்னு வச்சுக்கிட்டு இவங்க இவங்களே நோக அடிச்சாங்கன்னா, சிறு பட தயாரிப்பாளர் நோக அடிச்சாங்கன்னா யாரு படம் எடுக்கிறது வருவா? எனக்கு புரியவே இல்லை. இது வந்து மாய வேட்டையோடது, இது மாயவன் வேட்டையோடது, ரெண்டுமே கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க பாத்துங்க. ரெண்டுக்கும் கிளியரன்ஸா இருக்கு. எங்களுக்கு எது எதை ப்ரொஜெக்ட் பண்றது, எந்த படத்தை எதை மாய வேட்டையினே போட்டு பண்ணோம்னாக்கா ஏற்கனவே ரிஜிஸ்டர்னு சொல்லி கவுன்சிலில் சொல்றாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்கறேன், கவுன்சிலில் கேட்கறேன், ரிஜிஸ்டரா ரிஜிஸ்டர் ஏற்கனவே சென்சார் ஆயிருக்குன்னு. சென்சார் ஆயிருக்குன்னா எப்போ பண்ணிருக்கணும் அவங்க? கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாசம் இப்படியே சென்சார் பண்ணாங்க அந்த படத்தை. அப்ப எப்ப ரிஜிஸ்டர் பண்ணிருக்கணும் அந்த பேரை? ஆறு மாசம் இப்படி சென்சார் ஆன படத்தை ஆறு மாசத்துக்கு அப்புறம் எனக்கு அந்த பேரே கொடுக்குறாரு அவரு. இல்ல அந்த அந்த செக் பண்றதுக்கு உங்களுக்கு அந்த சிஸ்டத்துல உங்களுக்கு வரலையா? உங்களுக்கு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வேற ஏதாவது கான்ட்ரவர்சி ஏதாவது இருக்கா? எங்களுக்கு அதை பத்தி தெரியாதுல்ல. எங்களுக்கு மொத்தமா தயாரிப்பாளர் சங்கம் கம்மியா அவங்க ரிஜிஸ்டர் பண்றாங்க. சிறு பட தயாரிப்பாளர் அங்கதானே போவாங்க. பத்தாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க, பரவாயில்லப்பா ஒன்றரை லட்ச ரூபா கட்டி எங்களால பண்ண முடியாது. சிறு பட தயாரிப்பு அழைச்சிட்டு போவோம், கில்ட்டு கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு அப்படியும் என்ன செய்வோம், அடுத்தது நேரம் அங்க போவோம். ஜாக்குவார் சார் இருந்த இருந்த போறையும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜாக்குவார் சார் முதல்ல எனக்கு பட்டவன் படம் பண்ணும்போது, நான் டேரக்டர் வந்து பண்ணும்போது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஜாக்குவார் சார் கரெக்டாக ஒரு பேர் கொடுப்பாரு, நாலு நாள் இருபது நாள் டைம் எடுத்துப்பாரு, பதினஞ்சு நாள் சேர்த்து பேர் கொடுப்பாரு, கரெக்டா இருக்கும். ஒரு விஷயத்த பண்ணுனா ஒழுங்கா பண்ணு. இது வந்து நாலு பேர் பத்து பேரை பாதிக்கிற விஷயம் கிடையாதுல்ல, எத்தனை பேரை பாதிக்குது? இந்த படம் ரிலீஸுக்காக கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது பேர் வேலை பார்த்துருக்கோம். இப்ப கோவிந்தராஜ் சார் நல்லா தெரியும், நாற்பது ஐம்பது பேர் வேலை பார்த்துருக்கோம். இந்த இந்த இப்ப எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்டா வந்து ஒருத்தர் ரெஜிஸ்டர்னு ஒருத்தர் நின்னானாக்கா என்ன பண்ணுவீங்க? எனக்கு அந்த சென்சார் போனதெல்லாம் தெரிஞ்சு போச்சு. சென்சார் ஆகாத படம் எத்தனை இருக்கும்? சென்சார் ஆனதுனால சென்சார் போடல சொல்லிட்டாங்க, சென்சார் ஆயிட்டுங்க அது, அதனால நீங்க வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு அதனால தெரிஞ்சு போய் பண்றோம். ஏற்கனவே நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்து மாயாவேட்டின்னு ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்து ஒரு ரொம்ப சோர்ஸா இருந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் கொடுத்துருந்து நாங்களும் அதை செக் பண்ணாம இவங்க பேரை நம்பி இவங்க தயாரிப்பு சங்கத்துல சொல்லிட்டாங்களே கொடுத்தாங்களே நம்பி நாங்க இதுவரையும் ரிலீஸ் வரையும் போயிட்டு கடைசி டேத்துல இருந்தா என்ன இருக்கும்? இல்ல வெப்சீரிஸோ இல்ல வேற ஏதாவது பே அதே பேர்ல விட்டுருந்தா என்ன இருக்கும்? என்ன இவங்க என்னத்துக்கு வேலை பாக்குறாங்க, என்னத்துக்கு நம்ம வந்தோங்கிறதே மறந்துட்டு ஏதோ வந்தவரையும் லாபம் போனவரையும் லாபம்னு அடிச்சுட்டாங்க. நானும் யாரையும் குறை சொல்றதுக்கு விரும்பல, யார் மேலேயும் தப்பு இருக்காது, இப்ப அவரு மேலேயுமே தப்பு இருக்காதுன்னே வச்சுப்போமே. நான் யாரையும் குறை சொல்றதுக்கு விரும்பல. இனிமேனாலும் சிறுபட தயாரிப்பாளர்களோ பெருப்பட தயாரிப்பாளர் தயாரிப்பாளர்கள் தயாரிப்பாளர்கள் தானே. அது பத்து ரூபா லாசம்னா ஒரு ஒரு ரூபா லாசம்னா ஒரு கோடி ரூபா லாசம்னா விஷால் சார் சொன்னது கரெக்ட்னு தோணுது எனக்கு. விஷால் சார் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்ல டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு தோணுது. தயவு செஞ்சு நாலு கோடி ரூபாய் கம்மியா வராதீங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னது அவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கும்போது ஒரு கோடி ரூபா படம் ஒன்றரை கோடி ரூபாய் பட்ஜெட் ஆகுது. இப்போ ரெண்டு மாசம் அதுக்கப்புறம் எங்களுக்கு பணம் அனுப்பி விட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணுவோம். இல்ல சார், கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாசம் அதுக்கப்புறம் எக்ஸ்பென்சிவ் செலவு ஓடுறது ஒடியாறது, மறுபடியும் பேரை மாத்து, அதுக்கு ஒரு பணத்தை கட்டு, எவ்வளவு மன உளைச்சல். என்னோட பர்சனல் வேலையை என்னால பார்க்க முடியலங்க. அந்த படத்துல நான் வந்து ஒரு லீடு பண்ணியிருக்கிறோம். இந்த படத்துல வந்து நான் ரிலீஸ் பண்ணி தரேன்னு சார்ட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த படத்தை நான் ஃபுல்லா கம்ப்ளீட்டா ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன் சார், நான் ஃபுல்லா எல்லாமே பிசினஸ்ல இருந்து எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன். இந்த வாக்கை நான் காப்பாத்துறதுக்கு தான் இன்னைய வரையும் ஓடிட்டு இருக்கேன். பெரிய மன உளைச்சலாயிட்டேன் எனக்கு. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா இந்த கிளியரன்ஸ் வாங்குறோம் நாங்க. அந்த மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, இந்த மாதிரி தயாரிப்பாளர் சங்கத்துல ரீசர்ச் பண்ணாக்கா எல்லாரையும் பார்த்து நிதானிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க.
அவர் கவனக்குறைவு தான் கம்மின்றீங்களா?
இல்லைன்னா தயவு கவனக்குறைவு தான், கவனக்குறைவு தான். நாலு பேர் வச்சிருக்காங்களா வேலைக்குங்க, அந்த நாலு பேர் கவனக்குறைவா தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பர்சனல் ப்ராப்ளம் தான் செய்யும்.
அவர் தான் சிறு ஒரு ஃபுல்லா காப்பாத்துறேன், வழி நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுறாரு. இப்ப சொல்றீங்களே,
வழி நடத்துறவரு காப்பாத்துறவரு இந்த மாதிரி மிஸ்டேக் எதுக்கு பண்றாரு?
மிஸ்டேக் பண்றேன், ப்ரூஃப் இருக்கு.
இதோ வச்சிருக்கோம் ப்ரூஃப். இந்த மாதிரி மிஸ்டேக் எதுக்கு பண்றாங்க? இது சாதாரண மிஸ்டேக் கிடையாது. அது வழி நடத்தட்டும், காப்பாத்தட்டும், எல்லாரும் இங்க காப்பாத்த தானே சினிமா காப்பாத்தணும் வந்திருக்கோம். இங்க சம்பாதிக்கணும் வந்திருந்தா வேற ஏதாவது நோக்கத்தை ஓடி ஓடி இருக்கும். எல்லாரும் காப்பாத்த தான் வந்திருக்கிறோம். அவரும் ஒரு பட தயாரிப்பாளர், அவரும் படம் எடுக்கிறாரு. இதே விஷயம் அவருக்கு நடந்திருந்து வேற எங்கேயாவது நடந்திருந்தா என்ன செஞ்சிருக்கும்? நான் இப்பயும் சொல்றேன், அவர் தவறு சொல்லல. சுத்தி என்ன நடக்குதுங்கிறத முதல்ல பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுங்க. டக்கு டக்குன்னு ப்ரொசீட் பண்ணிடுறீங்க. போன உடனே பேரை கொடுக்குறாரு.
போனோடனே உடனே ஃபார்மை இது பண்ணி கொடுத்தா உடனே
போன உடனே போய் மாய வேட்டைன்னு பேர் கொடுத்தாங்க. ஸ்டெப்ல ஏறி பத்து படி போறதுக்குள்ள பேர் வாங்கிட்டு வராங்க. என்ன அனுப்பி விடுறது இல்ல, அது தெரியலையே.
இல்ல காசு வந்தா போதும்னு நினைக்கிறாரு அண்ணா. இல்ல நீங்க சொல்றது அப்படிதான், உடனே போட்டு எப்படி கையில
அது தெரியல. அதான் உடனே
உடனடியா பேர் போனோடனே வந்தேன். திருப்பி வந்து பாபு சன்சார் பாபு வந்து சொல்றாரு, பேர் வாங்கி பேர் வாங்கிச்சா? இதே பைக்கை ஸ்டாண்ட்ல கொடுக்குற பேர் வாங்கிட்டுக்கிறீங்க அப்படின்னா பேர் வாங்கியாச்சு. பிப்டீன் டேஸ்னா டைம் வைப்பாங்க, செக் பண்ணாங்க, ஃபுல்லா செக் பண்ணியாச்சு.
சரி, நான் நினைச்சேன் அவருடைய சிஸ்டம் வந்து ஃபாஸ்டா போய் வேலை செய்து போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சேன்.
நான் அவ்வளவு ஃபாஸ்டா எப்படி வேலை செய்யும்?
இல்ல தகவல் அவருக்கு தெரியுதா இல்ல தெரியலையா?
தெரியலையா?
தெரியும், தெரியாம எப்படி குழந்தையா?
தெரியாம சொல்லல.
சினிமாவில் இத்தனை மாசம் இத்தனை வருஷமா இருக்கிறாருல அவரு. இப்ப எனக்கு அவருக்கு நான் குழந்தை தான், சினிமாவுக்கு அவருக்கு நான் குழந்தை, எனக்கு முன்னாடி முன்னோடி தானே, தெரியாம எப்படி இருக்கும்?
அவதான் நாற்பது வருஷமா இருக்கான்றாரு அப்படியே.
இப்ப இதனால உங்களுக்கு எவ்வளவு லாஸ், அதுக்காக என்ன சொன்னாரு?
அதுதான் அவர் சொல்றாரு. நான் ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபா செலவு பண்ணிருக்கோம், அதுக்கப்புறம் ஒன்றரை மாசம் நாங்க உழைச்சிருக்கிறோம். இப்ப அந்த பேரை மாத்த சொன்னீங்கன்னா புதுசா மறுபடியும் நாங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவோம். அதுதான் இன்னும் இப்ப ஏதாவது சேர்த்துக்கலாம். எப்படி
ஒரு அலட்சியமா
அலட்சியமா இன்னும் இப்ப ஏதாவது சேர்த்துக்கலாம். மறுபடியும் நாங்க போய் ஜாக்குவார் சாரை பார்த்து அதுக்கப்புறம் ஃபுல்லா செக் பண்ணி அது உள்ளார பார்த்ததுக்கு அப்புறம் ஜாக்குவார் சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாயவன் வேட்டைன்னு சொல்லி மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மாயவன் வேட்டைன்னு சொல்லி சண்டைக்கார காலில் வரும், சாட்சி கால கால விழுந்துடலாம், நீ போய் தொலைங்க, அங்காய் போய் தொலைங்கன்னு சொல்லி டேரக்டர் சொல்லி அப்புறம் டேரக்டர் போய் தனிப்பட்ட முறையில் பார்த்து இந்த கிளியரன்ஸ் அனுப்பிடுறாரு. மறுபடியும் மாயவன் வேட்டைன்னு மாத்தி எவ்வளவு மன உளைச்சல். நான் இவர்கிட்ட சொன்னேன், கவுன்சில் போயிடுங்க சார், நான் ஜாக்குவார் சார் வரைக்கும் பிரச்சனை கிடையாது, இன்னும் கவுன்சில் போயிடுங்க, நீ நேரட்டா போய் கவுன்சில் போயிட்டு அங்க ரிஜிஸ்டர் பண்ணீங்க, நீங்க வாங்க நான் ரிஜிஸ்டர் பண்ணி தரேன், அங்க பிரச்சனை கிடையாது. பெரு தயாரிப்பாளர் சங்கத்துல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. நம்ம எதுவாக இருந்தாலும் பேசினா பேசி தீர்த்துக்கலாங்க. இங்க பேசிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அங்கேருந்து பேசுறதுக்கு இங்க ரெஸ்பான்ஸ் கிடையாது.
வரப்போற ப்ரொடியூசர் அவங்களுக்கு தகுதியான சங்கமா இது இல்லையா? அவரை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? வரவங்களுக்கு தான் அட்வைஸ் பண்ண போறீங்க.
வர்றவங்களுக்கு நான் என்ன சொல்றேன், முதல்ல தயாரிப்பாளர் சங்கம் முதல்ல பக்கா ரிஜிஸ்டர் ஆகிறத முதல்ல பாருங்க. எல்லாமே இங்க ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க.
கரெக்டான ஆள் தானா?
நூத்தம்பது ரூபா நான் என்ன சொல்றேன், ராயப்பேட்டில் வந்து நூத்தம்பது ரூபா ரிஜிஸ்டர் பண்ணாக்க நிறைய தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு. நூத்தம்பது ரூபா கொடுத்தாக்கா ரிஜிஸ்டர். இப்ப நான் போனாக்கா நூத்தம்பது ரூபா கொடுத்தா தயாரிப்பாளர் சங்கம் ரிஜிஸ்டர், எனக்கு ரிஜிஸ்டர். அதெல்லாம் ரிஜிஸ்டர் தயாரிப்பாளர் சங்கம் ஆயிடுமா? முதல்ல அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, பின்னாடி என்ன, அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எத்தனை வருஷம் சினிமாவில் இருக்காங்க, அவங்களோட ஆளுமை திறன் என்ன, முதல்ல ஆளுமை திறனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் சேருங்க. ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் கொடுத்தாங்கன்னு சொல்லி நானே இதை தப்பு பண்ணிட்டேன், ஐயாயிரம் கொடுத்தாங்கன்னு சொல்லி அழைச்சி சொல்லி சேர்த்தேன். ஏன்னா வெளிப்பிம்பத்தை பார்க்கும்போது எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் பண்ணது தான் நம்ம தோணும். எல்லாம் பரவாயில்ல, ஒரு அனுபவம் இல்லாததா இருப்போம். நான் அனுபவத்தை குறை சொல்லவே இல்லை, நல்ல அனுபவம் இல்லாததான், நல்லா வலிமை மிக்க ஆள் தான். அதெல்லாம் சொல்ல சொல்லவே கூடாது. அது நம்ம நமக்கு வயசு பத்தாது, வயசும் பத்தாது, அனுபவம் பத்தாது. அவ்வளவு எமோஷன் ஆகுது எனக்கு. இது சாதாரண விஷயம் கிடையாதுல்ல.
அவர் கேட்க சொல்ல நான் சண்டை போட்டு போராடி திருப்பி வாங்கி கொடுப்பேன்றதெல்லாம் அடிக்கடி இந்த வார்த்தை சொல்லிட்டே இருப்பார்.
ஏன் இதை சண்டை போட்டு போராடி வாங்கி கொடுக்க வேண்டியதானே? கத்தி வேணா எடுத்து கொண்டு கொடுக்குறான், சண்டை போட வேண்டியதான். எம்ஜிஆர் மாதிரி சண்டை போட்டு வாங்கி கொடுக்க வேண்டியதானே? வாங்கி கொடுக்கல எங்களுக்கு.
அதான்
மாயவேட்டைக்கு இன்னும் சத்துங்க இல்லை இப்போ சத்துங்க அதுக்கு எழுதியாதா இப்போ இன்னும் சத்துக்கிறதுக்கு? ஆனா ஆனவனை கத்துக்கிறதுக்கு சினிமாவுக்கு வந்தோம் என்னங்க இவர் ரொம்ப மன உளைச்சலாகி என்னட்டு படமே வேணாம் போங்கன்னா இது தொல்லை கொடுத்துட்டே இருக்கு அப்படின்னு. எனக்கு என்னடா இது நம்மள்ட்ட நம்பி வந்துட்டாப்ல, நம்ம ரிசர்ச் பண்ணி கொடுத்தாங்க, ரிலீஸ் பண்ணி கொடுத்தாங்க படத்தை. தேட்டர் வரையும் இது வரையும் நாலு படம் பண்ணியிருக்காங்கண்ணா. அது அண்ணனுக்கு தெரியும். என்னன்னா நாலு படம் பண்ணியிருக்கிறோம். நாலு படம். முதல்ல கீழக்காடு, அதுக்கப்புறம் ஆன்மீக அழைப்பு, அதுக்கப்புறம் பற்றவனு, இப்போ நாலாவது படம். நான் நடிச்ச படம் எதுவுமே ஸ்டிக்கானதே கிடையாது. கரெக்டாக மூணு மாசம் ஷூட்டிங், அடுத்த மூணு மாசம் ரிலீஸ் ஆயிடும். இது ஆறு மாசம் ஏழு மாசம் ஷூட்டிங் முடிஞ்ச.
சமயத்துல ஒருத்தர் சொன்னாரு, நான் எல்லா ஃபேன்ஸும் கோஆர்டினேட் பண்ணி தான் டைரக்டர் இருந்தாரு, பாரதியார் இருக்கட்டும் தயாரிப்பு இருக்கட்டும்.
பண்ணலையே பண்ணலையே பாரி சார்ல யாருமே பண்ணலையே. பண்ணியிருந்தா இது எப்படி இது எப்படி இது எப்படி வந்திருக்கும்?
லாஸ்டா ஃபர்ஸ்ட் மீட்ல சொன்னாரு அவரு,
பண்ணியிருந்தா அதை அனலைஸ் பண்ணியிருந்தா ஃபுல்லா அனலைஸ் பண்ணி எந்தெந்த சார் பசங்கள என்னென்ன பேர் இருக்குது, இவரோட சாரோட சாரோட ப்ரொடக்ஷன் பேர் எதுல டைட்டில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோன்னு கேளுங்க. அவரை தெரியாது. எதுல இதுல எல்லாம் இவர் ஒரு மூணு மூணு இதுல ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு. எதுல இதுல செக் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தெரியாது. ஏதோ வந்தாலும் இல்லாம உள்ளார வர வேண்டியது அப்படி கூட இருக்கலாம்.
காசு வாங்கினா போதும்னு நினைக்கிறாரா?
அன்னைக்கு உள்ள அன்னைக்கு உள்ள நிலைமைக்கு ஓடுதா போதா வருதா நினைக்கிறாரு போல இருக்கு. அது அப்படித்தானே சொல்லணும், அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியிருக்கு. நம்ம நம்ம அப்படித்தானே எடுத்துக்க வேண்டியிருக்கு. சரி அன்னைக்கு உள்ளது போதும்னு நினைக்கிறாரு போல இருக்கு. இந்த எமோஷன் எல்லாத்தையும் கட்டுப்படுத்திக்கிட்டு எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். சரி போயிட்டு விடுது, முடிஞ்சு ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு நாலு நாள் ரிலீஸ் ஆக போகுதுன்னு அதுதான் சொல்றேன்.
உங்க மூலமா மத்தவங்களுக்கு தெரியப்படல இது இது ஏன்
பின்னாடி உள்ள தயாரிப்பாளர்கள் இப்ப சாரே இப்ப சாரே நான் விட்டு வந்துட்டா திருப்பி அதே தப்பு சாரே பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளவு நம்பிக்கையான ஆளுங்க. ஒருத்தர் நம்ப வச்சு கழுத்துக்கூடாது கடைசி நேரத்துல. இவர் போன் பண்ணி பேசுறாரு, அங்கேருந்து போன் பண்ணி பேசுறீங்களா சார்? சிங்கப்பூர்ல இருந்து போன் பண்ணி பேசுறாரு. பேசும்போது கூட என்ன சொல்றாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், வர சொல்லுங்க மாத்தி கொடுத்துக்கிறேன், அசால்ட்டா மாத்தி கொடுத்துக்கிறேன். இன்னைக்கு இவரால முடியுது முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ண முடியுது, ரைட்டு போய் பிரச்சனை பண்ணிட்டு கொடுங்க அதை பண்ணிக்கலாங்க அப்படின்ட்டாரு. முடியாத என்ன செய்வோம், நான் பண்றோம், நான் ப்ரொடியூசரு, பற்றவன் படம் பண்ணும்போது நான் ப்ரொடியூசரு. எனக்கு இது மாதிரி நடந்திருந்தா அன்னைக்கு நான் ஜாக்குவார் சார்ட்ட போகாம இங்க நான் போயிருந்து அது மாதிரி நடந்திருந்தா கண்ணாடியை உடைச்சிருப்பேன். நடந்திருந்தா நான் பயப்பட மாட்டேன். இது இது இவங்களுக்கு நடந்ததுனால கடந்து போயிட்டாங்க. நமக்கு நடந்திருந்தா அது வேற மாதிரி இருந்திருக்கும். அது
இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் ஷூட் பண்ணிருக்கீங்கன்றத பத்தி.
இது கடலூர் சுத்தி ஷூட் பண்ணியிருக்கோம்.
பரங்கி பரங்கிப்பேட்டை,
ஆஹ் கடலூரை சுத்தி ஷூட் பண்ணியிருக்கோம். பரங்கிப்பேட்டை முக்காவாசி பரங்கிப்பேட்டையில ஷூட் பண்ணியிருக்கோம்.
சிதம்பரம்.
கடலூரை சுத்தி முழுக்க முழுக்க படமாக்கப்பட்டிருக்கு. சிதம்பரம், கடலூர், கடலூரை சுத்தி படமாக்கப்பட்டிருக்குது. இதுல வந்து நடிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா வாணிஸ்ரீன்னு ஒரு பொண்ணு வந்து எனக்கு பேரா பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து டார்த்தி, அந்த பொண்ணு வந்து குட்டி பொண்ணு இந்த வந்திருக்காங்க, பேசுவாங்க அடுத்தது, அவங்க பண்ணியிருக்காங்க. டார்த்தி அந்த குட்டி பொண்ணு வந்து ரொம்ப ஆக்டிங்னா நம்ம சொல்லவே வேணாம். ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப்பில் வந்து என்ன புதுசாக பார்க்குறவங்களே பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஹாரராக ஒரு படத்தை எடுக்கணும்னு சொல்லி அவ்வளோ full and full throughout makeup, ஃபுல்லாக மேக்கப் மேக்கப் பண்ணிட்டு நம்ம நிற்கும் போது கூட அது பயப்படல அந்த பொண்ணு. ஏய் அப்படின்னு மிரட்டும் போது கூட பயப்படல. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பர்ஃபெக்டாக இந்த இடத்துல பயப்படக்கூடாது, இந்த இடத்துல சிரிக்கணும், இந்த இடத்துல பயப்படணும்னா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணுச்சு அந்த பொண்ணு. அது மாதிரி டேரக்டரு சொல்ல வேணாம். டேரக்டர் வந்து நம்ம நிறையா இடத்துல சொல்லியிருக்கிறேன், நல்லா பண்ணியிருக்காரு டேரக்டர்.
ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம், பதினாறு மணி நேரம் நான் ஸ்டாப்
கண்டினியூவாக போயிருக்கு ஒர்க்கு, பதினெட்டு மணி நேரம், பதினேழு மணி நேரம், பதினாறு மணி நேரம் கண்டினியூ போயிருக்கு.
இருக்கும். காலையில் ஆரம்பிச்சா எல்லாம் பெரிய காத்தால வந்து ரெண்டு மணி ரெண்டு மூணு மணி வரைக்கும் ஷூட் போயிருக்கு.
இதுல இதை இன்னொரு பிரச்சனையும் இன்னொரு பிரச்சனையும் என்னன்னா, எனக்கு காலையில ஷூட் சொல்லிடுவாங்க, டேக் சொல்லிடுவாங்க, காலைல உங்களுக்கு இருக்குங்க, காலைல வந்துருங்கன்னு சொல்லிடுவாங்க. காலைல பத்து மணிக்கெல்லாம் மேக்கப்லாம் போட்டு உட்காந்து ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம கூட உட்காந்து யூனிட் யாருமே இருக்க மாட்டாங்க. கேட்டா வேற எங்கேயா ஷூட் ஓடிட்டு இருக்கோம். நம்மள ஒரு மூணு மணி நேரம் உட்கார வச்சு மூஞ்செல்லாம் காஞ்சி அதுக்கப்புறம் திருப்பி ரீமேக்கப் போட்டு எடுத்து அதெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம்.
உட்கார வச்சு ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். முக்கியமா இதுல கதாபாத்திரம் ரெண்டே ரெண்டு பேரும் ரொம்ப அற்புதமா பண்ணியிருக்காங்க. டார்த்தி ஒரு ஆள், வாணி ஒரு ஆள், ரெண்டு பேருமே நல்லா அருமையா பண்ணியிருக்காங்க.
அதை விட சார் நல்லா பண்ணியிருக்காரு.
அது மக்களாகியவங்க தான் பார்த்து சொல்லணும், இவங்கெல்லாம் தான் பார்த்து சொல்லணும்.
படத்துல காமெடியும் கலந்துருக்கா இல்ல ஃபுல் அண்ட் ஃபுல் horror?
இருக்கு ஃபேமிலி கலந்தான் இருக்கு.
Comedy இருக்கு, காமெடியும் கலந்து தான் இருக்கு. Full and full entertainment movie தான் இது. நம்ம ஃபுல்லாக ஹாரர் கொரியன் படம் எல்லாம் பண்ணல, இது full and full entertainment movie தான். இது பொதுவாக வந்து பெண்கள் பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் பண்ணியிருக்கோம். யாரும் முகம் சுழிச்சிடக்கூடாது. நம்ம ஒரு படம் பண்றோம். இவர் அடிக்கடி சொல்லுவாரு, இஸ்லாமத்துல வந்து சில இதெல்லாம் தவறா புரிஞ்சுப்பாங்க, நீங்க எதுவும் கிளாமர் சீன் வச்சிடாதீங்க வச்சிடாதீங்க. லாஸ்டா சொன்னீங்களா, அந்த போஸ்ட் ஒரு ஒரு போஸ்ட் ஒன்று டிசைன் பண்ணுவோம் பிசினஸ்க்காக. ஐயோ வேணாம், அந்த பிசினஸ் எல்லாத்தையும் பரவாயில்ல வேண்டாம், அது எதுவும் கிளாமரா ஒன்று வேணாம் அப்படின்ட்டாரு. இருக்கும் கிளாமர் இருக்கும், காமெடி இருக்குது, ப்ளஸ் ஹாரர் இருக்குது. Horror full and full horror. இது இஸ்லாமியர்களை தாக்கி உள்ள படம் கிடையாது. அது முதல்ல பதிவு பண்ணிக்கிறேன். நிறைய பேர் என்று வந்து இதுக்கு முன்னாடி அம்பி வெங்கடேசன் சோழராஜ்ய கட்சின்னு சொல்லி அவரை நான் கூப்பிட்டுருந்தேன். அதை நான் பதிவு பண்ணி ஆகணும் சார். அதை இங்கே கூப்பிட்டு இருந்தாலும் போன தடவை சோழராஜ்ய கட்சின்னு ஒருத்தர் அம்பி வெங்கடேசன் சொல்லி ஒருத்தர் வந்து கூப்பிட்டுருந்தேன்.
ம் பண்ணு பண்ணு. ம்
அவர் என்ன பண்ணிட்டாரு, வந்து எல்லாம் பிரஸ் எல்லாம் மீட்டிங் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு.
ஆ
படத்தை பார்த்துட்டு போய் வெளியில போய் பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அந்த பிரஷர் வேற எனக்கு. அந்த பிரஷர் முடிஞ்ச உடனே அடுத்து இந்த பிரஷர் ஆரம்பிக்குது. உங்களுக்கு தெரியாது சார், அது நான் உங்க காது கொண்டாடல.
அது கொஞ்சம்
இஸ்லாமியர்களை வந்து தாக்கி படம் பண்ணிருக்கீங்க, ஜின்னுக்கு உருவம் கிடையாது, ஜின்னுக்கு உருவத்தை வச்சு நீங்க படம் பண்ணிருக்கீங்க, அதுவும் இல்லாம கீழே வந்து நீங்க வந்து மலக்குமார்னு சொல்லக்கூடிய அவங்களெல்லாம் இழிவுபடுத்திருக்கீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி நான் காம்ப்ரமைசன் பேசி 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 அதை சரி பண்ணி அவர்கிட்ட அம்பி வெங்கடேசன் சரி பண்ணிட்டு சார் ரைட்டு இன்னொருத்தர் படத்தை போட்டு காமிப்போம், படத்தை இன்னொருத்தரையும் போட்டு காமிச்சு அது ஓகே ஆனதுக்கு இங்க இந்த பூதம் கிளம்புது, இந்த பூதத்தை ஆஃப் பண்ணா இந்த பூதம் கிளம்புது, பேர் டைட்டில் பிரச்சனை. அதுக்கு ஒரு ஒரு மாசம் ஓடு.
சார் இப்போ ரிலீஸ் வந்து எத்தனை டேட் பிளான் பண்ணிருக்கீங்க? அதை பற்றி சொல்லுங்க.
ரிலீஸ் வந்து இருபத்தஞ்சி தேட்டர் பிளான் பண்ணியிருக்கோம் சார். ஃபர்ஸ்ட் கட்டமாக, முதல் கட்டமாக இருபத்தஞ்சி தேட்டர் பிளான் பண்ணியிருக்கோம். சென்னையில் வந்து ஆல்பர்ட்டு, பாடி லட்சுமி பாலா பாடி, எக்மோர் ஆல்பர்ட்டு, இன்னும் ரெண்டு தேட்டர் பேசிகிட்டு இருக்கோம். கன்ஃபார்ம் ஆக சொல்கிறோம். டாக்கி காசி டாக்கிஸ் பேசிகிட்டு இருக்கிறோம், இன்னும் அது கன்ஃபார்ம் ஆகல. ஐயோ கியூப் கிடையாது, அது அது வந்து வேற இதில் இருக்குது, அதனால் பேசிகிட்டு இருக்கிறோம். வெளியில் வந்து செங்கல்பட்டு போடுறோம், அப்புறம் பாண்டிச்சேரி, சிதம்பரம், திருவாரூர் தைலமை, ஒரு சில ஏரியாலாம் போடுறோம். மொத்தம் இருபத்தி தேட்டர் போடுறோம். தென்காசி போடுறோம், தென்காசி புளியங்குடி போடுறோம், தூத்துக்குடி சத்யா போடுறோம், தஞ்சாவூர் போடுறோம், திருச்சி அருணா போடுறோம், அப்புறம் எல்எஸ் சினிமாஸ் நாமக்கல், இப்படியே ஒரு இருபத்தஞ்சி தேட்டர் போடுறோம் சார்.
ஓகே.
சென்னையில ஏன்னா இவ்வளவு கம்மியான தேட்டர்ஸ் கொடுக்கலையா இல்ல நீங்க வாங்கலையா?
வாங்குறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை சார். நாங்களாம் சிறுபட தயாரிப்புலாம் திருப்பி பதிவு பண்ணுறோம். பெருப்பட தயாரிப்பாளர்னா வாங்கிடலாம், சிறுபட தயாரிப்பு இங்கே வாங்குறதுக்கான வசதி இல்லையே. இங்கே எல்லாத்துக்கும் ஒரு ஒரு லிமிட் இருக்குது சார், லிமிடேஷன் இருக்குது. முதல்ல நம்மளும் குறை சொல்ல முடியாது. நம்ம முதல்ல முகத்தை பார்த்தாலே தேட்டருக்குள்ள வராங்க ஆடியன்ஸ். ஆடியன்ஸ் யாரை பார்த்து வராங்க? சிக்கல் ரைஸ் விட்டுறியா, சிக்கல் ரைஸ் பெரிய ஆள் ஆகிட்டாருன்னா உள்ளார வருவாங்க. நம்ம நம்மள ரெண்டு நாலு படம் தான் பண்ணியிருக்கோம். நம்மளை நம்பி உள்ளார வராங்கன்னா அவங்களுக்கு நல்ல கண்டென்ட் கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த படங்கள்ல தியேட்டர் என்கரேஜ் ஆகும். தேட்டருக்காரவங்க குறை சொல்ல முடியாது. தேட்டருக்காரங்க அதெல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. நம்ம டேரெக்டாக பேசும்போதெல்லாம் டக்கு டக்குன்னு தேட்டர் கொடுத்தாங்க. நம்மளால என்கரேஜ் பண்ணி போட முடியல, அவ்வளோ.
ஓகே.
மற்ற ஹாரர் படத்தை இந்த படம் எந்த வித்தியாசம் இருக்கும்?
இது வந்து மற்ற ஹாரர் படம்னா சார், ஹாரர்னு ஒரு
நான் நீங்க சொல்றீங்க அரண்மனை முன்னாடி வந்து நல்லா போயிருக்குன்னு நீங்க அது மாதிரி அப்படியே இருக்கும், அப்படியே எதிர்பார்க்க முடியும்.
ஆமா ஆமா அரண்மனைக்கு முன்னாடி வந்திருந்தா நல்லா போயிருக்குன்னு சொல்றத விட இப்பயும் ஒண்ணு கட்டுக்கொள்ள சார். இப்போ இந்த நாளானைக்கு ரிலீஸ் பாருங்க, இதால அரண்மனை வசூல் பாதிக்கலன்னா நீங்க கேளுங்க சார். அடுத்த பிரஸ் மீட் வெற்றி வெற்றி மீட்ல சந்திப்போம், நம்ம சக்சஸ் மீட்ல சந்திப்போம். இதனால அரண்மனையோட வசூல் கொஞ்ச நாள் பாதிக்கலன்னா நீங்க என்ன கேளுங்க. ஒரு நடிகரா ஒரு அவர் கூட டைரக்டரா நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன், அவர் டேரக்டர் கூட நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த படத்தை முழுக்க முழுக்க நாங்க உட்காந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் பார்த்துருக்கோம், முழுக்க முழுக்க கொண்டாந்துருக்கோம். இப்போ நேற்று தான் கியூப்ல ஷோ போய் பார்த்துட்டு வந்தோம். எங்களுக்கே இப்போ பிரம்மாண்டமா ஆச்சரியமா தான் இருந்துச்சு. என்னைக்குமே படைத்தவனுக்கு தன்னோட குழந்தை வந்து நல்லா தான் அழகா தான் இருக்கும். வெளியிலேருந்து நாலு பேரை பார்க்கவும் வச்சிருக்கிறோம். இது அரண்மனையோட வசூலை பாதிக்கல, சுத்தமா பாதிக்கலப்பா அப்படின்னு நீங்க சொல்லிடுங்க. அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன சொல்லிங்க கேக்குறேன். கண்டிப்பான போல பாதிக்குது அரண்மனையோட.
Okay Okay.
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 ம்.